ஹலோ வீவர்ஸ், chinna marumagal new promo. இந்த இடத்துல சேதுவுடைய அம்மா இருந்துட்டு நீங்கள் இப்படி எல்லாம் பண்ணுவீங்கன்னு நினச்சி பார்க்கல. தமிழ் செல்வி, நீ இப்படி ஒரு உண்மையை மறைச்சிருக்கியா, கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லி எல்லாருமே ஏமாத்திட்டு இருந்திருக்க நீ அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. எனக்கு எதுவும் தெரியாதுன்னு எவ்வளோதான் சொன்னாலுமே இப்போ பொய் சொல்லாதன்றாங்க. வீட்டில் எவ்வளோ பெரிய நாடகத்தை பண்ணி வச்சிருக்க நீன்றாங்க. இப்போவே நான் சொல்ல போகிறேன்றாங்க. அப்போ வந்து ரொம்ப வருத்தப்பட்டு இங்கே பாருங்க, என் பொண்ணுக்கு இந்த விஷயம் தெரியாதுன்ட்டு தமிழ் செல்வியோடைய அம்மா கீழே உக்காந்துட்டு ரொம்ப கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு என் பொண்ணை பற்றி சொல்லிடாதீங்க, அவ கர்ப்பமாக இருக்கான்னு தான் அவளே நினச்சிட்டு இருந்தா, அவளுக்கே நான் இப்போதான் சொன்னேன் அப்படின்றாங்க. தயவு செஞ்சு வீட்டில் சொல்லாதீங்க, இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிட்டு வீட்டில் சொல்லாதீங்கன்னா நான் சொல்லாது இருந்துருவேன்றாங்க. கண்டிப்பாக நான் சொல்லி ஆகுவேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா அங்கேருந்து போகிறாங்க. தமிழ் செல்வி ரொம்பவே கவலைப்படுறாங்க. தமிழ் செல்வியோட அம்மா இருந்துட்டு சரி என் பொண்ணுடைய வாழ்க்கையை நானே அழிச்சிட்டேன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ தான் இருந்துட்டு ஏண்டி ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் கூட்டிகிட்டு போனேன்ல, என்னடி சொன்னாங்க சொல்லு அப்படின்றாங்க. இந்த இடத்துல தமிழ் செல்வி சொல்லிடுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பயத்துல இருப்பாங்க. ராஜா அவங்க சொல்லு என்னாச்சு, குழந்தையெல்லாம் ஆரோக்கியமா இருக்கா அப்படின்ட்டு கேட்குறாங்க. என்ன முடிவு சொல்ல போறாங்க, அவங்க எதை பத்தி பேச போறாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.